உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு விசாரித்த வழக்கை சென்னையில் தனி நீதிபதியும் விசாரணைக்கு எடுத்தது ஏன் என்ற கேள்வியினை எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு என்று சொல்லியிருக்கின்றார்கள். தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒரே நேரத்திலே இரண்டு வழக்குகளும் விசாரிக்கப்பட்டன. ஒரு பக்கம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, மற்றொரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராஜகோபாலாச்சாரி அவர்கள் ஆஜராகியிருந்தார். என்றாலும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முழு அளவில் முன்வைத்தாரா என்பதெல்லாம் வெளியாகவில்லை என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் தனி நீதிபதி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தார். நாற்பத்தி ஒரு பேர் என்ற ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே சிறப்பு விசாரணை குழு அமைத்து உடனடியாக விசாரிப்பதற்கான ஒரு உத்தரவினையும் அவர் பிறப்பித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தனி நீதிபதி உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு வழக்கை இவரும் தனியாக விசாரித்தது என்பது தவறு என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கின்றது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது தொடர்பாக பல கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பி இருக்கின்றார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் சொல்லும் பொழுது சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐஜி அஸ்ரா கர்க் ஒரு சிறந்த அதிகாரி, ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் இவர் புலன் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் அஸ்ரா கர்க் அவர்களை இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவராக நியமித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.